Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரியை திரும்பவும் ஆஃபீஸ்க்கு வர வைக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஆனால் இது சாத்தியமே இல்லை. நம்ம எப்படி பேசினாலும் அவள் திமிராக தான் பேசுவாள், கோவமாக தான் பேசுவாள். அதனால் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு விட்டோம்னா ரொம்ப கேப் விழுந்துடும் அப்படின்னு அவங்க ஸ்டாஃபை கூப்பிட்டு காவேரி கிட்ட பேசுகிறதுக்காக சாரதா நம்பரை கொடுத்து கால் பண்ண சொல்கிறாங்க. சாரதா அட்டன் பண்ண உடனேயேவும் காவேரிக்கு வந்த கால்னு புரிஞ்சுக்கிறாங்க. நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் மேம், அவங்க வேலையை விட்டுட்டாங்களா, அதாவது விட போகிறாங்களா இல்லை கண்டினியூ பண்ண போகிறாங்களான்னு மேனேஜ்மெண்ட்டு கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இந்த அவகிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு காவேரி கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. காவேரி வாங்கின உடனேயும் விஜய் பேசணும்னு நினைக்கிறாரு, ஃபோனை கேட்குறாரு. இதை யார் கேட்க சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் வேலைக்கு இனிமேல் வர்றதா இல்லை அப்படின்னு காவேரி கடுப்பாக பேசுகிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு கோவம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போது விஜய் ஃபோனை வாங்கிட்டு, ஓ அப்படிங்களா மேடம், நீங்கள் வேலையை விடுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் லாஸ், வேறு எந்த கம்பெனிக்கு போனாலும் உங்களுக்கு இவ்வளோ சேலரியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக ஜாபை ரிசைன் பண்ணணும், நோட்டீஸ் பீரியட் ஒர்க் பண்ணணும், ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்காக வந்து லெட்டர் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி விஜய் ஃபோனை வச்சிட்றாரு. ஸோ இதுக்காகவாவது காவேரி வருவா இல்லை அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. காவேரி இருந்துட்டு அவங்க எல்லாரும் முன்னாடி கோவமாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி விஜயை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் நான் ஜாபை ரிசைன் பண்ணாமல் வந்துட்டேன் இல்லைம்மா, அதான் ரிசைன் பண்ண சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க, நான் போயிட்டு லெட்டர் கொடுத்துட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்றாங்க. அப்படிலாம் தனியாக அனுப்ப முடியாது, நீ வேணால் குமரனை கூட்டிகிட்டு போ அப்படின்றாங்க. எதுக்குமா, அவருக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குன்னு காலையில் கிளம்பி போயிட்டாருன்னு. அப்போ நான் வரண்டி, கடையை சாத்தினா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம கங்கா கூட போகிறாங்க. இப்போ அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜயும் காவேரியும் மீட் பண்ணிக்கிட்டா அட்லீஸ்ட் பழசெல்லாம் ஞாபகம் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்களா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.